நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 நம்ம பார்ப்போங்க. இந்த 2025 மிக முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. முதலாவதாக வந்து சனி பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சனி பெயர்ச்சி பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனியானது, ஒரு சனி பகவானானவர் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் கடந்த 2.5 வருடங்களா காலங்களாக கும்பராசியில் இருந்தவர் தற்பொழுது மீன ராசிக்கு போகிறார். காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. 29/3/2025 சனிக்கிழமை மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் இருக்காருங்க. 2 முறை வக்ரமாகிறார். எப்போ அப்படின்னா 2025 ஜூலை மாசத்திலிருந்து 2025 நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து வக்ரமாகிறார். அடுத்து 2026 ஜூலை மாதத்துலேருந்து 2026 டிசம்பர் மாதம் வரைக்குங்க. இந்த மாதிரி 2 முறை வந்து வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகி நமக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க சனி பகவான் காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நேர்மையானவருங்க. நேர்மையானவங்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடியவர், அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சனி பகவானுக்கான பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருந்தாருங்க. இப்போ ஜென்மத்துக்கு சனி பகவான் வர்றாரு. பெருசாக நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இந்த மீனராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா, உங்களுக்கு அதிபதி வந்து குரு பகவானுங்க. உங்களுக்கு எதிரியான சுக்கிரனுக்கே வீடு கொடுத்தவர் வந்து குருங்க. ஏன்னா மீனராசியில குரு உச்சம். அப்போ எதிரிகளையும் வாழ வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. இந்த தன்மை உங்களை இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தும் உங்களை வந்து வெளிக்கொண்டு வருங்க. ரொம்ப மனிதாபிமானம் இந்த மீனராசிக்காரங்க கிட்ட இருக்கும். எதிரியாக இருந்தாலும் அன்பு செலுத்தக்கூடிய தன்மை, இவ்வளோ சிறப்பு இவங்க அந்த மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு மைனஸுங்க, இங்கே புதன் நீசம். அதெல்லாம் என்ன ஆகும்னா, எல்லா சமயத்துலேயும் நல்ல முடிவு எடுக்கிறவங்க ஒரு சில சமயத்தில் தவறாக முடிவெடுத்து அதனால் கொஞ்சம் பிரச்சனையில மாட்டிக்குவாங்கங்க. குறிப்பாக இந்த ஏழரை சனி சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு எடுங்க. ஜென்ம சனின்னு கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் எப்பயுமே அமைதியாக இருப்பீங்க.
அதே அமைதியை இந்த சமயத்துலையும் கடைப்பிடிங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டயர்டாகிற மாதிரி இருக்கும். நல்ல சத்தான ஆகாரங்களாக சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சம் மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களை பிரிஞ்சு இருந்தவங்க இப்போ உங்களோட சேர்றதுக்கான அமைப்பு சூப்பராக இருக்குது. உங்கள் கூடவே க்ளோஸாக இருக்காங்க, அவங்க இப்போ வந்து உங்களை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்கள், இப்போ ஜென்ம சனியாக இருக்கிறனால ஒரு தடவைக்கு 2 தடவை படிங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம், எக்ஸாமுக்கு இன்னும் 10 நாள் இருக்குல்லங்க, பொறுமையாக படிச்சுக்கலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாதுங்க. அன்னன்னைக்கு படிக்கக்கூடிய விஷயங்களை அன்னன்னைக்கு படிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க அந்த பருவத்தில் இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா, அதாவது ஒரு 18 வயசு, 20 வயசு, 15 வயசு, 16 வயசு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க உங்களோட எதிர்பாலினத்திற்கிட்ட கவனமாக இருக்கணும். இப்போ அவங்களாம் பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு அப்படியே ரொம்ப ரதியாகவும் மன்மதனாகவும் இந்த மாதிரியெல்லாம் தெரிவாங்கங்க. ஆனால் வேண்டாங்க. ஏழரை சனி, குறிப்பாக ஜென்ம சனியில் வரக்கூடிய அந்த அட்ராக்ஷன் வந்து உங்களைய வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்ருங்க. தேவையில்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. பருவ வயதில் இருக்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ராசியிலேயே சனி இருக்கிறனால ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களோட பலம் இப்போ தான் உங்களுக்கே தெரியுங்க. உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசியில் 1 ராசியிலிருந்து 3, 7, 10 இந்த இடத்த பார்க்குறாருங்க. அப்போ 1, 7, 10 தொடர்பு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்கங்க. அடுத்து உங்களோட ராசியிலேருந்து 3ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. அப்போ ஒரு சிலருக்கு பாருங்கள், கொஞ்சம் ENT காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி காய வச்சு குடிக்கிறது, கொஞ்சம் சூடான உணவுகளை சாப்பிட்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய குறுகிய பயணங்கள் போவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சல் மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, இசைத்துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அதுக்காக நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதன் மூலியமாக நன்மையும் கிடைக்குங்க. நிறைய புதிய வித்தைகளை, புதிய விஷயங்களை இந்த சமயத்தில் நீங்கள் கற்றுக்கிறது நல்லது. குறிப்பாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்க, புதுசாக கற்றுக்கிட்டிங்கன்னா, அதே மாதிரி உங்கள் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக இன்னும் எக்ஸ்ட்ரா வேல்யூ ஆடட் கோர்சஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா அது உங்களுக்கு இந்த சமயத்தில் ரொம்பவே ஒரு சாதகத்தை கொடுக்குங்க. அடுத்து 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ வாழ்க்கை துணைக்கிட்ட சரண்டர் ஆயிருங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிக்காமல் முடிவெடுக்காதீங்க. அவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களால உங்களுக்கு நன்மை தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவியாக உட்காந்து கலந்து பேசி முடிவெடுங்க. ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள், இப்போ திருமணம் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் இருக்குங்க. ஆனால் சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன்னா வந்து உங்கள் ராசியில் சனி வர்றாரு. அப்போ இது வந்து சந்திரன் சனி சேர்க்கை புணர்ப்பு தோஷம்னு சொல்வோம். இப்போ வந்து திருமணம் நிச்சயம் ஆகி ஒரு 6 மாத காலம் திருமணத்துக்கு இருக்குது அப்படின்னா ரொம்ப நேரம் ஃபோனில் பேசிட்டு நான் வந்து என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் அத்தனையும் நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியே தீருவேன்னு சொல்லி அவங்க ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி தேவையில்லாமல் சில சிக்கல்கள் வர்றதை வந்து தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களால் சில சில சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. கோர்ட்டு கேஸ்லாம் ஏதாவது ரொம்ப பிரச்சனை கொடுத்துச்சுன்னா அது இப்போ சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாருங்க. அப்போ தொழிலில் அதிகப்படியான அலைச்சல் இருக்கதாங்க செய்யும். அதாவது முன்னே ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா இப்போ 10 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த 10 மணி நேரம் உங்களுக்கு அந்த அளவு அது வந்து பொருளாக லாபமாக வந்து கம்பல்சரி மாற்றி கொடுக்குங்க. ஒரு சிலர் வந்து பாருங்கள், இரண்டாவது ஒரு தொழில் உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் செய்கிற வேலையோடு சேர்த்து ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி செய்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்குறனால படுத்தபடியாக இருக்காங்க, கோமால இருக்காங்க, ரொம்ப வருஷமாக இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்துட்டு இறைவனோட பாதத்தை வந்து அடையிறதுக்கான ஒரு சூழல் வந்து இப்போ சூப்பராக இருக்குது. இறைவனோட அடைஞ்சிருவாங்க, இறைவனடின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு சூழல் அவங்களுக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் குரு பகவான் முக்கியமான இடங்களான 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்குறாரு. அப்போ திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். தொழில் ஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ ஒரு நல்ல ஒரு யோகம் வந்து தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கதாங்க போகுது. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நீண்ட நாளாக காத்துட்ருக்க இந்த மீனராசிக்காரங்க வெளிநாடு போகிறதுக்கான ஒரு யோகம் சூப்பராக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னா அதுக்குமே இப்போ வந்து ரொம்ப நல்ல சாதகமான காலகட்டமாக இருக்குங்க. இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 3 ரூலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. டெய்லியும் காலையில் நேரமாக எந்திரிக்கிறோம், நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் ஒரு 40 மினிட்ஸ் பண்ணுறோம், அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கிறோம். இந்த 3 ரூலையும் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்ம சனியை நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துடலாங்க. அடுத்து இன்னும் இந்த ஜென்மசனி காலத்தை நாங்கள் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை ராமேஸ்வரம் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா, அனுமன் வழிபாடு பண்ணுங்க. இயலாதவர்களுக்கு ஒரு கம்பளி தானம், செருப்பு தானம் வந்து நீங்கள் பண்ணும்போது இன்னுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, சனி பகவானோட சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி வந்து சூரியன் இருக்க இடத்துக்கு வராரா இல்லை சந்திரன் இருக்க இடத்துக்கு வராரா, இந்த மாதிரி பார்த்து தாங்க நம்ம பலன் எடுக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.